வாழவிக்கும் தெய்வங்கள் என்னுடைய ரசிக பெருமக்கள் என்னுடைய கண்கள் இந்த அரசியலுங்கிற ஒரு ஆயுதம் ஒரு விஷ ஆயுதம் நமக்குள்ள வந்து சென்றட வந்துடக்கூடாது கூடாது ஜெயலலிதா அவர்கள் வந்து என்னை பத்தி கேட்டிருக்காங்க கருப்பு பணம் வாங்கவே இல்லையா இவரு நான் கருப்பு பணம் வாங்கவே இல்லை அப்படின்னு சொன்னா நான் போய் சொல்றேன்

ఇప్పుడీ రజినార్డ్ ఇస్ దేర్ ఇన్ ఇం డేస్ డిపార్ట్మెంట్ అండ్ మూడు ఆనంద పరి జాగ్రత్త మార இப்ப மாறாதவர் நான் இப்போ சொல்றேன் அவங்க வாழ்க்கையில மாற மாட்டாங்க வாழ்க்கையில மாற மாட்டாங்க முதல்ல அவங்களுக்கு பணம் இருந்தது அது முடிஞ்ச பிறகு இப்ப பழி வரைவதற்கு அது தமிழ் ஜனத்துக்கு நல்லா தெரியும் அவங்க நினைக்கிறது வந்து நடக்காது ரஜினிகாந்த் பேச்சு இனிமே எடுபடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு நான் வந்து சொல்லக்கூடாது தமிழக மக்கள் அதுக்கு வாக்கு மூலமா பதிலளிப்பாங்க இந்த கூட்டணி வெற்றி அடையுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம் டெபினா வெற்றி அடையும் தூய்மை கட்சி பலத்தால ஒரு மூணு நாலு இடம் மேக்சிமம் நாலஞ்சு இடம்

பெற ஜ ஒரு ரெண்டு மூணு சீட்டுக்காக வந்து இந்த ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய பேக்ரவுண்ட் தெரிஞ்சிருந்து அவங்க கூட கூட்டணி வச்சிட்டது டெபினெட்லி எனக்கு வந்து அவங்க மேலிருந்த ஒரு மரியாதை கொஞ்சம் கம்மியாக இருக்கு